ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு பொட்டேட்டோ ஸ்டிக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 4 உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துருக்கேன். இது ஒரு கோர்ஸ்க்கு வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சு எடுத்துக்கணுங்க. உருளைக்கிழங்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணியாச்சு. அரை ஸ்பூன் அரிசி மாவு, அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை, அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம கையை கொண்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்து தண்ணி எதுவும் ஆட் பண்ணாதீங்க. தண்ணி ஆட் பண்ணாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி கிளுகிளுன்னு இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி மாவாது கார்ன்ஃப்ளவர் மாவாது எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சோண்டு கையில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி ரோல் மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கணுங்க. கையை கொண்டு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. சப்பாத்தி கட்டையில் போட்டும் தேய்ச்சி எடுக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி எடுங்க, ஈஸியாக இருக்கும் ரொம்ப. சப்பாத்தி கட்டையில் போட்டு தேய்ச்சேன்னா மூணு மூணாக கட் பண்ணி எடுத்துடலாங்க. சட்டுன்னு காஃபி போடுற நேரத்தில் பண்ணி முடிச்சிடலாம். இந்த மாதிரி நீங்களும் ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு பண்ணுங்கள். டீ காஃபிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கூல் போய்ட்டு வர குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்தாச்சு. கடாயில் எண்ணெய் காய வச்சு இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு எடுத்துக்கோங்க. சின்ன கடாயில் போட்டேன்னா போடுறதுக்கு வசம் இருக்காது. இந்த மாதிரி அகலமான கடாயில் போட்டு எடுத்தேன்னா நல்லா வெந்துருங்க. ஒன்று போல் நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஒன்று போல் நல்லா வெந்துடும். நல்லா செவக்க வெந்தோடனே நம்ம எடுத்துக்கணுங்க. சூப்பராக வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணுங்க. சூப்பராட்டு கிறிஸ்பியாட்டு நம்ம பண்ணி எடுத்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க ஸ்நாக்ஸ் கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.